கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தந்தை பெரியார் சதுக்கம் பெயர் பலகை சர்ச்சை. பிஜேபி உள்ளிட்ட அந்த பகுதி பொதுமக்கள் சேர்ந்து அவருடன் இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்த அனுமதி மறுப்பு, போலீஸ் குவிப்பு. அந்த பகுதியில் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வ உ சி நகர், முனீஸ்வரர் நகர், துவாரகா நகர் உள்வட்ட சாலை சந்திப்பு பகுதிக்கு தந்தை பெரியார் சதுக்கம் என் மாநகராட்சி சார்பில் பெயர் சூட்டப்பட்டு அரசாணையின்படி அண்மையில் அங்கு பெயர் பலகை நிறுவப்பட்டது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி பொதுமக்கள் தீவிர எதிர்ப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் மனசை புண்படுத்துகிற விஷயம். நாங்கள் சாமி கும்பிட்றோம், கோவிலுக்கு போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். அதனால ரொம்ப மனசு கஷ்டப்படுறோம். எங்களுக்கு பெரியார் சதுக்கம் வேண்டாம், முனீஸ்வரன் சர்க்கிள் தான் வேணும் எங்களுக்கு.
பிஜேபி உள்ளிட்ட இந்து அமைப்பினர் மற்றும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் பெயர் பலகையை அப்புறப்படுத்தி ஏற்கனவே நெடுநாட்களாக வழக்கத்தில் இருந்த முனீஸ்வர் நகர் சர்க்கிள் என்ற பெயர் பலகையை நிறுவ வேண்டும் என கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ஊருக்கு வந்து முப்பத்தோ இருப முப்பது வருஷம் ஆகுது. இந்த முப்பது வருஷமா முனீஷ் நகர் அப்படின்னு தான் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம், அப்படிதான் அழைச்சிருக்கிறோம். அதனால எங்களுக்கு முனீஷ் நகர் சர்க்கிள் தான் வேணும். முனீஷ் நகர் சர்க்கிள் தான் நாங்கள் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறோம். அதனால அதுதான் எங்களுக்கு வேணும். முனீஷ் நகர் சர்க்கிள் தான் வேணும். முனீஷ் நகர் சர்க்கிள் தான் வேணும். பெரியார் நகர் இது வந்து எங்களுக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
இந்த போராட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்திருந்தனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் police A S P Akshay Anil Bagare மற்றும் டி எஸ் பி நமசிவாயம் தலைமையில் சுமார் அறுபது மைனஸ்க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்மீக பெருமக்கள் நிறைந்த பூமி. ஆதலால் ஆன்மீகத்துக்கு சம்பந்தமில்லாதவர்கள் பெயர் அங்கு இருக்க வேண்டாம். முனீஸ்வரன் நகர் சர்க்கிள் என்றே இருக்கட்டும். தொடர்ந்து அப்படியே செயல்பட அரசு அனுமதிக்க வேண்டும்.
இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் எம் நாகராஜ் தலைமையில் விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி உள்ளிட்ட இந்து அமைப்புகளை சேர்ந்த ஏராளமானவர்கள் அங்கு போராட்டம் நடத்த ஒன்று திரண்டனர்.
ஐம்பது வருஷமா முனீஸ்வர் நகர் சர்க்கிள் அன்னி தான் இருக்குது. எங்களுக்கு முனீஸ்வர் நகர் சர்க்கிள் தான் வேணும். பெரியார் சர்க்கிள் எங்களுக்கு வேண்டாம்.
இதையடுத்து காவல்துறை அதிகாரிகள் போராட்டம் நடத்த வந்தவர்களிடம் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது குறித்து கூறியதை தொடர்ந்து போராட்டத்தை அவர்கள் கைவிட்டனர்.
வணக்கம். எங்களுக்கு வந்து முனீஸ்வரர் நகர் சர்க்கிள் தான் வேணும். பெரியார் நகர் சர்க்கிள்னு பேர் வச்சது எங்களுக்கு மாற்றப்பட்டு கண்டிப்பாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இவ்வாறு பெயர் சூட்டப்பட்டு பெயர் பலகை திறப்பது குறித்து மாநகராட்சி கூட்டத்தில் எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை என குற்றம் சாட்டிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் இது தொடர்பாக பொதுமக்களிடமும் எந்த கருத்தும் கேட்கப்படவில்லை என தெரிவித்தனர்.
அவங்களுடைய ஒப்பீனியன் இல்லாம இந்த பெயர் வைக்கப்பட்டதா இங்க இருக்கிற மக்களுடைய அதிருப்தி. நான் முப்பது வருஷமா இந்த பகுதியில் இருக்கேன். இப்படி ஒரு பேர் வைக்க போறாங்க, இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்கு, மாமன்றத்துல இப்படி ஒரு தீர்மானம் போட போறாங்க அப்படிங்கிற எந்த தகவலும் இந்த மக்களுக்கு யாருக்காவது தெரியுமா? பத்திரிகை யாருங்க தெளிவா கேட்டீங்க, காவல்துறை கேட்டீங்க, இந்த பகுதிக்கு இந்த பேரை வைக்கிறாங்கிற தகவல் யாருக்காவது? ரைட் ரைட்
இப்போ அனுமதி ஒரு விஷயம் முடிச்சிடுங்க, அவ்வளவுதான்.
ஒரு முடிச்சிருக்கோம் சார், பேசுங்க. அதனால இந்த பெயர் மாற்றத்துக்காக தான் நம்ம இங்க கூடியிருக்கிறோம். அதுக்காக ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் கேட்டா அனுமதி இல்லாதனால நாம பெயர் மாற்றத்துக்கு முறையா மனு எழுதி நம்ம லீகலா எடுத்துட்டு போறதுக்கான முடிவை இந்த கூட்டத்தில் நம்ம எல்லாரும் எடுக்கிறோம். அடுத்து தொடர்ந்து இந்த பெயர் மாற்றத்துக்கு என்ன செய்யணுமோ இங்க இந்த கூட்டமைப்பு இந்த மக்கள் எல்லாமே லீகலா நம்ம வந்து செய்வோம். இதுக்குதான் நம்ம கூடியிருக்கோம். ஆர்ப்பாட்டம் இல்ல, ஒண்ணும் இல்ல, நம்ம மனு மட்டும் கொடுக்குறோம். ரைட்டுங்களா ஐயா? சார் இப்ப பேசுவார்.
கேவி ராமகிருஷ்ணன் முன்னாடி வாங்க. கேவிஆர் கேவி.
அன்பார்ந்த பகுதி வாழ் மக்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது பழமை வாய்ந்த முனீஸ்வரர் கோவில் அதனுடைய கலாச்சாரம், பண்பாடை, அதனுடைய பெயரை மாற்றும் விதமாக இந்த பகுதியை பெரியார் சர்க்கிள் என்று பெயர் மாற்றம் செய்திருக்கின்றார்கள். இது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் விளைவாக தான் நாம் இங்கே எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால இன்னைக்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் நாம் லீகலாக சட்டப்படியாக நீதிமன்றத்தை அணுகி இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு மாற்று தேதியிலே நாம் அனுமதி வாங்கி மிக பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். இந்த பகுதியிலே முனீஸ்வரர் நகரை தவிர வேற எந்த எந்த பேரையும் நாங்கள் வைக்க அனுமதிக்க மாட்டோம் என்று நாங்கள் உறுதியாக உறுதிப்பாடோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து இந்த மாமன்றமானது உடனடியாக அந்த தீர்மானத்தை வித்ரா பண்ணி இந்த பகுதிக்கு முனீஸ்வரர் நகர் என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளாக நாங்கள் இங்கே விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் அனுமதி மறுக்கப்பட்ட காரணத்தினால் நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் செய்ய எங்களுக்கு அனுமதி இல்லாத காரணத்தால் இங்கு கலைந்து செல்ல போகின்றோம். ஆகையினால் இம்மாற்றல் தேதியிலே நான் சொன்னது போல அனுமதி வாங்கி மிக பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடப்பது என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்.
இது தொடர்பாக எதிர்ப்பாளர்கள் சார்பில் இந்த பெயர் பலகை விவகாரத்தில் சட்ட ரீதியான அணுகுமுறைகளை மேற்கொண்டு முறையாக போராட்டம் நடத்த அனுமதி பெற்ற பின்னர் போராட்டம் நடத்துவது குறித்து அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கிருந்தவர்கள் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ம். சார், இந்த பகுதி பெரியார் சதுக்கம்னு மாற்றிருக்காங்க. இந்த இதுக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த நகருக்கும் இங்கே இருக்கிறது முனீஸ்வர் நகர் சர்க்கிள். அது அப்படியே தொடர்ந்து செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்க தனியா ஏதோ பேசிட்டு போறோம் சார். நாங்க அதுக்கும் நீங்க வெயிட் பண்ணுமா?
முனீஸ்வர நகர் சர்க்கிள் மட்டும்தான் எங்களுக்கு வேணும்.
periyar சர்க்கிள்.
ஆ, periyar சர்க்கிள் வேண்டாம்.
இல்ல, ஒரு நிமிஷம். போராட்டங்கிறது வந்து மக்களோட அடிப்படை உரிமை. யாரை ரெஃப்யூஸ் எல்லாம் பண்ண முடியாது. அதுவும் முறையா கேட்கிறோம் அப்படிங்கும்போது ரெஃப்யூஸ் பண்றதுல எந்த சட்டத்திலும் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அதே நீங்க ஆர்ப்பாட்டத்துக்காக இருக்கட்டும், உண்ணாவிரதமா இருக்கட்டும், அதை மறுக்கிறதுக்கு என்ன இருக்கு? நம்ம கேட்கறோம் தானே. ஒன்றும் இடத்துல பண்ண போறோம்னு சொல்லும்போது அதை அவங்க வந்து நமக்கு சேஃப்கார்ட் பண்ண வேண்டியது போலீஸ் டிபார்ட்மெண்டோட இது கவர்மெண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஃப்யூஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணுங்க? இதுல என்ன பண்ணிட்டோம்? ஒண்ணும் கிடையாது. அதனால முப்பது அதிகபட்சமா முப்பது நாள் நம்ம எவ்வளவு விரைவா நம்ம பண்ண முடியுமோ அந்த வா
சார், ஒரு விஷயம் சார், இது வந்து கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு பர்மிஷன் கொடுக்காது. கவர்மெண்ட்டையோ இது இங்க இருக்கிற நம்ம டைரக்ட் கோர்ட்டை வந்து நீங்க வந்து
நீங்க மூவ் பண்ணி பில் வாங்கி இந்த மாதிரி கேட்டா அடுத்த லெட்டர் ரெஃப்யூஸ் பண்ணி அட்டாச் பண்ணி கொடுத்துருங்க.
மிகப்பெரிய கூட்டத்தை வந்து அப்புறம் வந்து நம்மளுடைய
காலங்காலமாக முனீஸ்வர் நகர் தான் கேள்விப்பட்டிருக்கோம். முனீஸ்வர் நகர் சர்க்கிள் தான் எங்களுக்கு வேணும். பெரியார் நகர் சர்க்கிள் எங்களுக்கு வேண்டாம்.
அன்பார்ந்த முனீஸ்வர் நகர், வ உ சி நகர், துவாரகா நகர் போன்ற பகுதிகளை சார்ந்த பெரியவர்கள், தாய் சிவகுமார் நகர் போன்ற பகுதிகளை சார்ந்த தாய்மார்கள், பெரியவர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருடைய சார்பிலும் இந்த போராட்டமானது இன்றைக்கு காவல்துறை அவர்களால் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இதை சட்ட ரீதியாக நாம் கையில் எடுத்து கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களிலே இந்த பெயர் பலகையை எடுப்பதற்காக நாம் தொடர்ந்து போராடுவோம். கண்டிப்பாக இதில் வெற்றி பெறுவதற்கும் நமக்கு முழுமையான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் தொடர்ந்து போராடுவோம் என்று உங்களுக்கு உங்களிடத்திலே எடுத்துரைத்து இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்து இங்கே இருக்கக்கூடிய நியாயத்திற்காக போராட வந்த உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக நம்முடைய இந்து இயக்கங்கள் உங்கள் பின்னால் தொடர்ந்து நிற்கும். உங்களுக்காக போராடவும் எந்த சூழ்நிலை வந்தாலும் கூட உங்கள் பின்னால் நிற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியளித்து இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். எங்களுக்கு நாங்கள் முப்பது வருஷமாக இருக்கோம் முனீஸ்வர் நகரில். இப்போ புதுசாக வந்து இருக்குது, அது தேவையே இல்லை. எங்களுக்கு முனீஸ்வர் நகர் சர்க்கிள் இருந்தாவே போதுங்க ஐயா.